போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் காஞ்சி வள்ளுவன் IAS அகாடமியின் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நமது காஞ்சி வள்ளுவன் IAS academy TNPSC எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பிரத்யேகமாக டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ், ஷார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வரக்கூடிய TNPSC group 4 எக்ஸாமில் கிட்டத்தட்ட 185+ கொஷின்ஸ் நம்ம ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக நம்முடைய இன்னொரு முயற்சியாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறது இப்போ டெய்லி ஃபேக்ட்ஸ். ஓகேங்களா? தினமும் ஒரு 50 தகவல்கள் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. சரி, அதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம் பாருங்க, important topics related to competitive exams, போட்டித் தேர்வுகளுக்கான முக்கிய தலைப்புகள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸாக எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக எக்கனாமிக்ஸாக இருந்தால் GST base பண்ண கொஷின் வரும், ஐந்தாண்டு திட்டங்கள் 5 இயர் பிளான் பேஸ் பண்ண கொஷின் வரும், ஹிஸ்ட்ரியாக இருந்தால் முகல்ஸ், டெல்லி சுல்தான்ஸ் இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இவ்வாறு ஒவ்வொரு பாடத்திட்டத்திலும் இருக்கக்கூடிய முக்கிய தலைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 270 தலைப்புகள் பக்கம் வருது சரிங்களா? ஒரு 270 டாபிக்ஸ் இருக்கு. அந்த 270 டாபிக்ஸ் வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய கொஷின்ஸ், கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்ன ஒர்த்தான பாயிண்ட்ஸ் இருக்கோ அந்த பாயிண்ட்ஸை நம்ம கொஷின்ஸாக கொடுக்க போறோம். சரி, அப்போ தினமும் ஒரு 50 தகவல்களை நம்ம தினமும் பார்க்க போறோம். இந்த 50 தகவல்களும் ஜெனரல் ஸ்டடிஸ், பொது அறிவியல் மற்றும் ஜெனரல் தமிழ் ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான கேள்விகள் இடம்பெற போகிறது. சரி, இப்போ இந்த கேள்விகள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஃபார்மெட்ல இருக்கும், பைலிங்குவலாக தான் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும் தமிழும் இருக்கும். சரிங்களா? அப்போ கேள்விகள் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் டைப்ல கொடுத்துருப்போம், பைலிங்குவலாக வழங்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதோட மெயின் ஃபீச்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தினமும் ஒரு 50 தகவல் படிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு நாள் 50 பார்ப்போம், சம்டைம்ஸ் பொது தமிழ் ஆட் பண்ணி நம்ம 100 கொஸ்டின்ஸும் ஆட் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பர் டேக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கொஸ்டின்ஸ் படிக்கிறது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இந்த 6 மாதம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் குரூப் 4 எக்ஸாம் வருவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் சரிங்களா சார்? அப்போ இந்த 6 மாதத்துக்குள்ளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 தகவல்களை நீங்கள் பெற முடியும். இதோட பிரைமரி எய்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வேலை செய்யறவங்க இருக்கிறோம், டெய்லி நம்ம எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க இருக்கிறோம், பட் எந்த டாபிக் படிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் தரணும் நமக்கு தெரியாமல் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு தினமும் கண்டிப்பாக ஒரு முக்கியமான தலைப்பில் இருந்து ஒரு 50 கேள்விகளை தினமும் ரிவிஷன், டெய்லி ரிவிஷன் மாதிரி தினமும் திருப்புதல் முறையில் வழங்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ இதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கோம், நம்மளோட சேனலில் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு current affairs, daily current affairs உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி 50 பாயிண்ட்ஸ் வருது இல்லையா, அந்த பாயிண்ட்ஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. கிட்டத்தட்ட போட்டித் தேர்வு நெருங்குவதற்கு முன்னாடி ஒரு 30,000 பாயிண்ட் நம்ம கலெக்ட் பண்ண போறோம். சரிங்களா? டெய்லி நம்ம ஒரு 3 to 4 minutes spend பண்றதுனால நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், நம்மளோட மதிப்பெண்ணை கூட்டிக் கொள்ள முடியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? Thank you.